வணக்கம். நாம் ஸ்போக்கன் இங்கிலீஷை இலவசமாக கற்பிக்கிறோம். நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம், சீக்கிரமாக பேசலாம். பயிற்சி இலவசம். ஆங்கில காலங்களில் பேசுவதுதான் ஸ்போக்கன் இங்கிலீஷ். ஆங்கில பேச்சின் தொடக்கமும் ஆங்கில காலங்கள்தான். ஆகவே நாம் ஆங்கில காலங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் இங்கிலீஷில் பேசலாம். அதன் பிடிஎஃப் இலவசம். அது மாதிரி வாக்கியங்களாக இருக்கிறது. அதில் உள்ள விஷயங்களை பத்து பாடங்களாக கற்பிக்கிறோம். அந்த பத்து பாடங்களுக்கு எங்கள் சேனலில் டே ஒன் டூ த்ரீ என்று பத்து வீடியோக்களாக பார்க்கலாம். பயிற்சி செய்வது என்பது எங்கள் வீடியோவில் உள்ள விஷயங்களை தினமும் பல தடவைகள் பேசும் குரலில் படிப்பது தான். உங்கள் சந்தேகங்களுக்கு nine double four three one seven eight double five ஒன்னுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாம் ஃபோன்லேயே விவரிக்கிறோம். இலவச பயிற்சி நேரம் காலையில் பத்து மணி முதல் ஒரு மணி வரை, மாலையில் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. YouTube link spoken English Chari. மேலும் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் மற்றும் சங்கங்களுக்கும் இலவசமாக பயிற்சி கொடுக்கிறோம். எங்கள் பயிற்சி உங்களுக்கு வாக்கிய அமைப்புகளை புரிய வைக்கிறது. நீங்கள் சொந்தமாக வாக்கியங்களை அமைக்கலாம். மேலும் எங்கள் பயிற்சியில் நீங்கள் ஒரே வாரத்தில் இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கலாம். ஆங்கிலத்தில் பேச இரண்டு நிலைகள் இருக்கின்றன. ஒன்று, ஆரம்ப நிலை. ரெண்டு, பேசும் திறன். முதலில் ஆரம்ப நிலையில் பேசும்.